ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. என்னோட ஸ்டைலில் கீரை அவியல் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா சதக் சதக்குன்னு டூ மினிட்ஸ்க்கு வதங்க விடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்டு கீரை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக தண்டும் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக தண்ணியை ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா தெளித்து விடுங்க. ஃபுல்லாக தண்ணியை கொட்டிடக்கூடாது. தண்ணி தெளிச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கீரை சேர்த்துருக்க குவான்டிட்டியோட கம்மியாக வரும், அதுதான் இதோட பதம். கீரை கம்மியானதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நான் பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆஃப் மூடி தேங்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன். பாலோடு அப்படியே ஊற்றிட்டோம் அப்படின்னா செம்மையான அவியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.